கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்யும்படி சகாயம் செய்யும் கேடகமாய் நம்மோடு கூட இருக்கிறார். கலங்காதிருங்கள். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு மூன்று நான்கில், அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள். இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, மூன்று கொடுமையான கூட்டத்தார் தாவீதுக்கு முன்பதாக சவாலோடு நிற்பதை இங்கே நாம் பார்க்கின்றோம். ஒன்று, அறிமுகம் இல்லாதவர்கள் தாவீதுக்கு விரோதமாய் எழும்புகிறார். ரெண்டு, கொடியவர்கள் தாவீதின் பிராணனை எடுக்க வேண்டும் தேடிக்கொண்டிருக்கிறார். மூன்று, தேவனை தங்களுக்கு முன்பதாக நிறுத்தாத ஒரு கொடுங்கூட்டம். இந்த மூன்று கூட்டத்தாரின் முன்னிலையிலும் தாவீது சொல்கிறார், ஆண்டவர் எனக்கு சகாயரா இருக்கிறார், என் உயிரை நீங்கள் எடுக்க முடியாது, எனக்கு விரோதமாக நீங்கள் எழும்பினால் ஒன்றும் வாய்க்காது, தேவனை எனக்கு முன்பதாக நிறுத்தி இருக்கிறேன், என் ஆத்துமாவை அவர் விடுவிக்க போதுமான. உங்களுடைய செய்கைகள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய கிரியைகள், உங்களுடைய கொடுமையான சீரல்கள் எல்லாம் எனக்கு சகாயம் செய்கிற தேவனுக்கு முன்பதாக அழிந்துவிடும் என்று ஆண்டவரை நம்பி சார்ந்து நிற்கிறார். ஆமென். இந்த காலை வேளையிலே ஒருவேளை இதே போல உங்களை நாசப்படுத்தவும் கொடுமைப்படுத்தவும் மூன்று கூட்டத்தார் உங்களை சுற்றி நின்று கொண்டிருக்கலாம். ஒரு வார்த்தை நற்செய்தியாய் உங்களை தேடி வருகிறது. அந்த கூட்டத்துக்கு கலங்காதிருங்கள். தெய்வன் உங்களுக்கு சகாயராக, உங்கள் ஆத்துமாவை காக்கிறவராக, ஆத்துமாவை ஆதரிக்கிறவராக உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். ஆமென். சோர்ந்து போகாதிருங்கள். எல்லா கூட்டத்தாரும் முறியடிக்கப்படுவார். நீங்களோ கர்த்தருடைய நாமத்திலே வெற்றியை பெற்று இந்த கூட்டத்துக்கு முன்னால ஆசீர்வாதமாய் நீங்கள் வாழ்வீர்கள். ஆமென். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின எல்லா கூட்டத்தையும் தாவீது முறியடித்து கர்த்தரை சகாயராய் கொண்டு கர்த்தரால் ஆதரிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டது போல ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிற என் அன்பு பிள்ளைகளை விடுவிக்க உம்முடைய கரம், உம்முடைய சகாயம் இப்பொழுது இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.